அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே. எல்லாரும் சொல்லுங்க, ஆவியாகிய இருதயத்தில். ஏன் இதை வாசித்தேன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் இருதயத்தை போய் ஆவின்றீங்க, ஆவியை போய் இருதயன்றீங்க? நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும்னா நீதி உண்டாக ஆவியில விசுவாசிக்கப்படும் ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் இதை வாசித்தேன். வேதவசனம் இருதயத்தை ஆவின்னு பேசுது, ஆவியை இருதயம்னு பேசுகிறது. இருதயம் ஆவியும் ஒன்றாக பேசப்படுகிறது இங்க. அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கிறது என்று சொன்னால் ஆவியிலே விசுவாசிப்பது என்று அர்த்தம். ரெண்டாவது, அந்த இருதயம் அல்லது அந்த ஆவி மனுஷன், அந்த உள்ளான மனுஷன், அந்த உள்ளான மனுஷன் மூலமாக தான் தேவனோடு கூட நாம் தொடர்பு கொள்ள முடிகிறது, தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. 1 கொரிந்தியர் 2:14, ஜென்ம சுவாபமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்று கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவர்களாதலால் அவைகளை அறியவும் மாட்டான். என்ன சொல்லி இருக்குது? ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷன் சொன்னா ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு நேச்சுரல் மேன். நேச்சுரல் மேன் என்று சொன்னால் இந்த ஆவியா இருக்கிற அந்த மனுஷன் அல்ல, அல்லது ஆவிக்குரிய மனுஷன் அல்ல, ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷன், ஆவிக்குரியபடி தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ளக்கூடாத ஒரு நிலையில இருக்கிறான். அவன் பாவியாக பிறந்து பாவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் தேவனுடைய காரியங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனுடைய ஆவியிலே அவன் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு இல்லாமல் இருக்கிறது. ஆகவே ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷன் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான். உள்ளத்திலே அவனுடைய ஆவியிலே ஒரு வெளிச்சம் உண்டாயிருக்க வேண்டும், ஆவியிலே அவன் மீட்கப்பட்டிருக்க வேண்டும், ஆவியிலே அவன் கழுவப்பட்டிருக்க வேண்டும், சுத்திகரிக்கப்பட்டிருக்க வேண்டும், அவனுடைய ஆவி தேவனுடைய ஜீவனை பெற்றதா இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் சொல்லுகிறதெல்லாம் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றுகிறது. ஏன்னா நம்ம ஆவிக்குரிய காரியங்களை பேசிட்டு இருக்கிறோம். இந்த ஆவிக்குரிய காரியங்களை பேசும்போது அவன் இயற்கை பிரகாரமாய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அவன் பார்க்கிறத தான் நம்புறவன், கேட்கிறத நம்புறவன் கிடையாது. பார்க்க வேணும், தொட வேணும், அப்படித்தான் அவன் நம்புகிறான். ஆகவே இதெல்லாம் பைத்தியமாய் தோன்றும். ஏனென்றால் அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவர்களானதால் அவைகளை அறியவும் மாட்டான். அடுத்த வசனம் பாருங்க, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அப்ப பாருங்க, மனுஷனுடைய ஆவிதான் தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ள நமக்கு உதவுகிறது. இப்ப 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்கள். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம். அநேகருக்கு இந்த ஆவியை குறித்த காரியங்கள்லாம் இன்னும் தெரியாதுங்கிறதுனால தான் இதை கவர் பண்ண வேண்டியதா இருக்குது, பார்க்க வேண்டியதா இருக்குது. நம்ம இருதயத்தில் விசுவாசிக்கிறது என்றால் என்னன்னு சொல்லுறதுக்கு இதெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குது. 16ஆம் வசனம், 2 கொரிந்தியர் 4:16, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுகிறது. இங்க பாருங்க, புறம்பான மனுஷன் அழிந்து, அது என்னது? சரீரம். இந்த புறம்பான மனுஷன் நாளுக்கு நாள் அழிந்து. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் என்ன பார்த்துருந்தீங்கன்னா எல்லாம் கருப்பு முடியா இருந்தது.
இப்ப என்னன்னா எல்லாம் வெள்ளையாயிட்டே வருது. அது என்ன? அது ஏஜிங், அது வயசாயிட்டே போகுதுன்னு அர்த்தம். வயசு ஆக ஆக அது சரீரத்தில் அது காட்டுது கொஞ்சம், இந்த வெள்ளை முடி அது இது வர ஆரம்பிக்கிறது. ஏன்னா புறம்பான மனுஷன் வயசாகிறது, புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் இப்ப வேற, இப்ப எதை பற்றி பேசுது? உள்ள இருக்கிற அந்த மனுஷன். இங்க வெளியில பாக்குற அந்த மனுஷன் வயசாயிட்டே போகுது, அந்த உள்ள பாக்குற மனுஷன் அவன் நாளுக்கு நாள் யங் ஆயிட்டே போயிட்டு இருக்கிறான். ஹலோ, அதான் சொல்லி இருக்காங்க, புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. அப்ப வெளியில வயசாகிறபடி கவலைப்படாதீங்க, உள்ள யங் ஆகிறத பற்றி கவனத்தை செலுத்துங்கள். உள்ளத்துல எப்படி இருக்கிறீங்க, ஆவியில எப்படி இருக்கிறீங்க, உள்ளான மனுஷன் எப்படி இருக்கிறான், நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. 30 வருஷத்துக்கு முன்னால முடி கருப்பா இருந்தது, ஆனா உள்ளான மனுஷன்ல இந்த நிலையில இல்லை. ஆனா 30 வருஷத்துக்கு பிறகு உள்ளான மனுஷன் 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட ரொம்ப பிரமாதமாக இப்பொழுது இருக்கிறான். அப்ப வேதம் நிச்சயமா அதை பற்றி பேசுது பாருங்க. புறம்பான மனுஷன், உள்ளான மனுஷன். உள்ளான மனுஷனை பற்றி தான் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னு சொன்னா உள்ள நம்ம என்னவா இருக்கிறோமோ அதுதான் வெளியே வந்து வெளிப்படுகிறது. உள்ளான மனுஷனை கவனம் செலுத்தணும், அதை அலங்கரிக்க வேணும், அந்த அலங்காரத்தை நாம் உள்ள வைக்க வேண்டும். உள்ளான மனுஷன்ல அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அதை வைத்துதான் வெளிப்புறமான மனுஷனும் இயங்குகிறான். பார்ப்போம், எபேசியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். எபேசியர் 3:16, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படுவோம். வெளிப்புறமான மனுஷன்ல நாளுக்கு நாள் வயசாயிட்ட போது, ஆனா உள்ளான மனுஷன்ல வல்லமையாய் பலப்படவும். உள்ளான மனுஷன்ல பலப்பட முடியுமா? விசுவாசமானது கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பினாலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவின் அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் என்னதென்று உணர்ந்து அறிவு கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும், எல்லாரும் சொல்லுங்க வல்லவர்களாகவும். வல்லவர்களாக பீப்புள் வித் எபிலிட்டி, திராணி உள்ளவர்களாக, திறமை உள்ளவர்களாக, ஆற்றல் உள்ளவர்களாக, பலவீனர்களாக அல்ல, வல்லவர்களாக தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிரப்பப்படவும் அவர் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். இப்ப என்ன சொல்லுகிறார்? ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். நல்ல கவனிக்கணும், ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படும். ஆவியினாலேன்னு சொன்னா மனுஷ ஆவியை சொல்லலைங்க. ரெண்டு விதமான ஆவி இருக்கு பாருங்க. மனுஷன் ஆவியா இருக்கிறான், தேவ ஆவியானவர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து திருத்துவத்தின் மூன்றாம் நபர் இல்லையா? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் வேற. ஆவியாகிய மனுஷன்னா நான், அது நான் ஆவியா இருக்கிறேன். ஆவியா இருக்கிற எனக்குள், என்னுடைய ஆவிக்குள் பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகிறார். விளங்குச்சா? நான் ஆவியா இருக்கிறேன், என்னுடைய ஆவிக்குள் பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகிறார். ஆகவேதான் சொல்ல இருக்குது, அவருடைய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே உள்ளான மனுஷன் உங்க ஆவியில என்ன பண்ணுங்க, வல்லமையாய் பலப்படுங்கள். அப்ப பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து உங்களுடைய ஆவியை பலப்படுத்துகிறாராம். எப்படி பலப்படுத்துகிறார்? தேவனுடைய வார்த்தையை கொண்டுதான் அதை பலப்படுத்துகிறார். உங்களுடைய ஆவியிலே நீங்கள் பலப்பட முடியும். பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேச வேணும் என்று சொன்னா எங்க வந்து பேசுறாரு? ஆவியில வந்து பேசுகிறார். ஆவியானவர் வந்து எல்லாருக்காதுக்கும் கேட்கிற மாதிரி பேசல. எப்போதும் எப்படி பேசுறார்? உள்ளத்துலதான் பேசுகிறார், நம்முடைய ஆவிக்குள்ளாக தான் பேசுகிறார். இப்போ உங்க அப்பா உங்களோட பேசணும்னா மைக் வச்சு ஹார்னெல்லாம் கட்டி பேசுறது இல்ல, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி என்ன பண்றாரு? கூப்பிட்டு தனியா பேசுகிறார் இல்லையா? அப்ப கர்த்தர் நம்மோடு பேசும்போது அவர் பாட்டுக்கு வானத்திலிருந்து பேசினாருன்னா அந்த பூமியே அதிரும், பர்வதங்கள்லாம் நடுங்கும், எல்லாம் நில குலைஞ்சு போகும். அதனால்தான் அப்படி பேசுறது இல்லை. எப்படி பேசுறாரு? உள்ளத்துல பேசுகிறார். ஆவியாயிருக்கிற தேவன் பரிசுத்த ஆவியின் மூலமாக எனக்குள் வாசம் பண்ணுகிறார். எனக்குள் சொன்னா என்னுடைய ஆவிக்குள் வாசம் பண்ணுகிறார். நானும் ஆவியா இருக்கிறேன், அவரும் ஆவியா இருக்கிறார். ஆவியும் ஆவியும் உறவாடுகின்றன. ஆவியா இருக்கிற தேவன் ஆவியா இருக்கிற எனக்குள் பேசுகிறார். எனக்குள் பேசி பேசி தினந்தோறும் என்ன பலப்படுத்துகிறார். இந்த ஆவிக்குள் அவர் பேசுகிறத நான் உணர முடியும். அநேகம் பேர் இதை கவனிக்கிறது இல்லை பாருங்க. ஆவிக்குள் பேசுகிறத உணர முடியும். உள்ளுணர்வு என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன? உள்ளான அறிவு ஒண்ணு உங்களுக்கு தெரியும், இது ரைட்டு தப்பு, இது செய்யலாம் செய்யக்கூடாது. ஆவியானவர் இதை வேணான்னு சொல்றாரு, ஏதோ ஒரு தடை செய்கிற மாதிரி எனக்கு இருக்குது, எனக்கு உள்ளத்துல ஒரு தடை மாதிரி இருக்குது, வேண்டான்னு தெரியுது எனக்கு. அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம கரெக்டா செய்வோம். அதுக்கு அப்பாற்பட்ட விதத்துல இன்னொரு காரியமும் இருக்குது உள்ளத்துல அல்லது ஆவியில. அது என்னன்னா கான்சியன்ஸ், மனசாட்சி என்று ஒன்னையும் வைத்திருக்கிறாரு. அந்த மனசாட்சிக்கும் ஒரு சத்தம் இருக்கிறது. அந்த மனசாட்சி நம்ம தப்பு செய்யும் போது இது தப்புன்னு சொல்லுகிறது. தப்பு செய்யும் போது தப்புன்னு சொல்ற மனசாட்சி, நல்லது செய்யும் போது நல்லது, தப்பு செய்யும் போது தப்பு என்று நமக்கு காட்டுகிற மனசாட்சி வெறும் அப்ப மட்டும் இல்லை, எல்லா நேரத்திலும் அது இயங்குகிறது. நம்முடைய மனசாட்சியில நமக்கு தெரிகிறது, நாம் செய்யறது சரியா, சரியான வழியில போறோமா, இப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதா என்று தெரிகிறது. இல்லைன்னா மனசாட்சி நம்ம உறுத்துகிறது. ஆனா மனுஷர்கள் பாருங்க, இந்த மனசாட்சியின் உறுத்துதெல்லாம் சில நேரத்தில் கவனிக்கிறது கிடையாது. மனசாட்சி உறுத்துனா கூட செய்யறதே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. கொஞ்சம் தப்பு செய்யும்போது லேசா தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு தூக்க மாத்திரை போட்டு பேசாம தூங்குறது. இப்போ அடுத்த நாள் தப்பு செய்யும் போது அந்த உறுத்துறது வந்து கொஞ்சம் குறைவாயிடுது. ஏன்னு சொன்னா நேற்று உறுத்துனப்ப ரொம்ப கவனிக்காதனால பழகி போயிடுது. அது காப்பியை நல்லா சூடாக குடிச்சு பாருங்க, வர வர இன்னும் சூடாக குடிக்கலாம். சிலர் ஆச்சரியப்படுவாங்க, ஐயோ இவ்வளோ சூடாக குடிக்கிறீங்களே. அது ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவ்வளோ சூடாக குடிச்சு பழக்கம். சிலருக்கு வந்து சூடாக குடிச்சு பழக்கம் கிடையாது. கான்சியன்ஸ், மனசாட்சி என்கிறது அப்படிப்பட்ட ஒன்று. ரொம்ப மென்மையாக அதை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ள சில காரியங்களை உணர்த்தும் போது கொஞ்சம் லேசா உணர்த்தினாலே நமக்கு தெரியும். ஒரு ஸ்லைட் டிஸ்டர்பன்ஸ், ஒரு சின்ன ஒரு தடங்கள் அங்க உண்டாகிறது கூட உள்ள நமக்கு தெரியக்கூடிய அளவுக்கு அதை மென்மையாக வைத்துக் கொள்வது அவசியம். இந்த உள்ளான மனுஷனுக்குள்ள சொல்லப்படுகிறதை நாம் கேட்கிறது அவசியம். கேட்கும் போது ஆபத்துகளிலிருந்து நாம் தப்பிக்கலாம். நம்முடைய தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில, எல்லா விதத்திலும் தேவனுடைய ஆவியானவர் நம்மை என்றென்றைக்கு நடத்த வல்லவராய் இருக்கிறார். நிறைய பேர் இதை விட்டுட்டு உள்ளே ஆவியானவர் இருக்கிறாரு, இவர் நடத்துறன்றாரு, கொஞ்சம் கவனின்றாரு. ரேடியோ மாதிரி பாருங்க, ரேடியோ வந்து ஆஃப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது என்ன பாட்டு வந்தாலும் உங்க ரேடியோல கேட்காது. பாட்டு எல்லாம் ஊரெல்லாம் வருது, எங்க ரேடியோல வரலன்னா ஆன் பண்ணணும். அதை ஆன் பண்ணா போதாது, பக்கத்து வீட்டுல எல்லாம் பாடுதியா? சின்ன ஊர்களில் ஒன்றும் பார்க்காத ஆளுங்க சொல்லுவாங்க பாருங்க, பக்கத்து வீட்டுலலாம் பாடுது, எங்கள் வீட்டில் பாட மாட்டேன். எங்கள் வீட்டில் பாடணும்னா ரேடியோவை ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணி அப்புறம் அந்த அண்டனாவெல்லாம் கொஞ்சம் தூக்கி விட்டு பிறகு அதை டியூன் பண்ணுங்க. அந்த சரியான அந்த மீட்டரை கொண்டு போய் அங்கே கரெக்டாக நிறுத்தினோன்னா பாட்டு வரும். பாட்டு வந்தோடனே கரெக்டாக டியூன் பண்ணி நல்லா கிளியராக வர்ற மாதிரி வைக்க நிறுத்தணும். இதெல்லாம் டியூனிங் எல்லாம் கற்றுக்கணும். அதே போலதான் நம்முடைய ஆவி, தேவ ஆவியானவர் எல்லாவற்றையும் அறிந்த தேவன், எல்லா சூழ்நிலையில் தெரிந்து வைத்திருக்கிற தேவன், சர்வ ஞானி, எல்லாவற்றையும் புரிந்து வைத்திருக்கிறவர், நம்முடைய ஆவிக்குள்ளாக அவர் வாசம் பண்ணுகிறார். இது எப்பேற்பட்ட பாக்கியம் நினைக்கிறீங்க? எனக்கு தெரியாதெல்லாம் அவருக்கு தெரியும். உலகத்தில் நடக்கிறவைகள்லாம் அவருக்கு தெரியும். நாளைக்கு நடக்க போகிறவர்கள்லாம் அவருக்கு நன்றா தெரியும். நான் எப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். தேவனுடைய சித்தம் என்ன என்பதும் அவருக்கு தெரியும். தேவனுடைய நோக்கம் என்ன என்பது அவருக்கு விளங்கும். அவர் என் கூடவே இருந்து பர்சனல் கைடு மாதிரி தனிப்பட்ட விதத்துல என்னை நடத்த இருக்கிறார். ஆகவே அவர் கூடவே இருக்கிறார். நான் என்ன பண்ணணும்? எப்போதும் அவரோடு கூடவே ஐக்கியம் உள்ளவனா இருக்கணும். அவர் கூடயே இருக்கும்போது அவரை கண்டுக்கிறதே இல்லை. இப்ப நான் ஒரு காரியத்தை ஒருத்தருக்கு சொல்லணும்னா யாருக்கு சொல்லுவேன்? என் கூடயே இருக்கிற ஆள், என் பேச்சை கேட்கிற ஆள், என்கிட்ட எல்லாத்த பற்றியும் கேட்டு தெரிந்து கொள்ளுகிற ஆள், கேட்க ஆவலா இருக்கிற ஆள், கொஞ்சம் சொல்லுங்க பிரதர் அப்படின்னு சொல்ற ஆள்கிட்ட நான் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றதுக்கு எனக்கே வாஞ்சியா இருக்கு. நான் பேச பேச எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிற ஆளுக்கு எனக்கு சொல்ல வராது. அப்ப தேவனுடைய ஆவியானவர் அப்படிதான். அநேகர் வந்து பாருங்க, உள்ள இருக்கிற ஆவியானவரை கண்டுக்கிறதே கிடையாது. என்ன பண்றாங்க? அந்த பிரதர் ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொல்லுவாராம் பிரதர், அவர்கிட்ட போய் கேட்டு வந்துடுறேன் கொஞ்சம். அப்ப இவர் எங்க உள்ள இருக்கிறவர் தீர்க்கதரிசிக்கு சொல்றவர் அவரு.
தீர்க்கதரிசியை விட பெரியவரை உள்ள வைத்துக் கொண்டு தீர்க்கதரிசிகிட்ட ஏன் ஓடுறீங்க? தீர்க்கதரிசிக்கு சொல்லுகிறவரை வைத்துக் கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்றவர்கிட்ட ஓடுனா அப்ப ஏதோ விளங்கலன்னு அர்த்தம். அங்க போனா மட்டும் யார் சொல்லுவா? உங்களுக்குள்ள இருக்கிறவர் தான் அவருக்கு சொல்லணும். அவருக்கு சொல்லும் போது அவர் ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி அப்புறம் ஏதாவது ஆச்சா, அவர் தீர்க்க தரிசனம் சில நேரத்துல கரெக்டா இருக்கு பிரதர், ஆனா இந்த முறை தப்பா போச்சு பிரதர். இந்த முறை என்ன தப்பா போச்சு? அவர் சொன்னார் இந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. இந்த மாதிரி இதெல்லாம் தப்பே விட முடியாதுங்க. இதுல தப்பு விட்டீங்கன்னா அப்புறம் தப்பு திருத்த முடியாது பாருங்க. அதனாலதான் பர்சனல் கன்சல்டேஷன். நானே அவரை கேட்டுக்கிறேன், இவர் என்ன சொல்றது எனக்கு, இல்ல இந்த அம்மா என்ன சொல்றது, நான் அவரை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா சில விஷயங்கள்லாம் ரொம்ப சீரியஸான விஷயங்கள் வாழ்க்கையில. அவர் சொன்னார்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு, இவர் சொன்னார்னு எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு, அப்புறம் ஐயோ அவர் சொன்னதுனால தான் பண்ணாங்க, இத்தனை பேருக்கு சொன்னாராக்கும், இப்படி சொன்னாராக்கும், எனக்கு ஏன் நடக்கல அப்படின்னு சொல்லி இருக்க கூடாது. உங்களுக்கு தீர்க்கதரிசிக்கு சொல்லுகிற தீர்க்கதரிசியை காட்டிலும் பெரியவர் அங்க இருக்கிறார். தூரத்துல இல்ல, உள்ளே இருக்கிறாரு. பாருங்க, இயேசு இந்த உலகத்துல இருக்க போல அவரே சொல்றாரு, சாலமோனை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆனா அவரை கண்டுக்க மாட்டேன்றாங்க யாரும். ஆபிரகாம் ஆபிரகாம் ஆபிரகாமுக்கு முன்னால் இருந்தவர் இவரு. ஆபிரகாமுக்கு முன்னாலே நான் இருந்தேன்றார். ஆனா இவரை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இவர் இன்னும் கேட்டா கல்லெறிஞ்சு இவரை கொன்னுடணும் இவர் எப்படியாது அப்படின்னு யோசிக்கிறாங்களோ ஒழிய இவரை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அன்னைக்கு இன்னைக்கு அப்படிதான் இருக்கு பாருங்க. தேவ ஆவியானவர் நமக்குள்ள இருந்து நமக்கு நடத்துகிறார். அவர் நடத்துறபடி நாம் நடந்தால், நான் சொல்லுகிறேன், நடக்க கற்றுக்கொண்டால், ஒவ்வொரு நாளும் இந்த ரேடியோவை உள்ள இருக்கிற அந்த ஆவியை அந்த ஆவியானவருக்கு டியூன் பண்ணுவோம் என்றால், இந்த டியூன் பண்ணுகிறதுல வல்லவர்களா இருப்போம் என்றால், டியூன் பண்றது எப்படின்னு தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில நான் சொல்லுகிறேன், எடுத்ததெல்லாம் வாய்க்கும் என்கிற அளவுக்கு நாம் வாழ முடியும். தோல்வி இல்லை. உள்ள கவனிக்கணும். உள்ள ஒரு மீட்டர் மாதிரி கர்த்தர் வச்சிருக்கிறார், நம்ம காண்பிக்க விரும்புகிறார். புதிய ஏற்பாட்டை நல்லா வாசித்து பாருங்கள். புதிய ஏற்பாட்டினுடைய மேன்மை, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுடைய மேன்மையே என்னன்னா, ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசிகளும் குடியிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு தீர்க்கதரிசியை காட்டிலும் பெரியவனாக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு தீர்க்கதரிசி வழி நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா தீர்க்கதரிசியை காட்டிலும் பெரியவர் அவனுக்குள்ளேயே இருக்கிறார். அவனுடைய ஆவிக்குள்ள வாசம் பண்ணுகிறபடினாலே அவன் இப்பொழுது வெற்றிகரமாய் வாழ முடியும். வெற்றி வாழ்க்கை என்கிறது இன்றைக்கு 100க்கு 100% சாத்தியம் என்று வேத வசனம் நமக்கு திட்டவட்டமாக போதிக்கிறது. இருக்கீங்களா?
அப்ப ஆவி பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்குதுன்னு. அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கப்படும் சொன்னா ஆவியிலே விசுவாசிப்பது என்ற அர்த்தம்.